Hello friends, welcome back to Ramnad koorai Kadai Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் கட்லா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சுட சுட சாதத்தோட இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க இந்த சுவையான கட்லா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது வெங்காயம்லாம் வதக்கிறதுக்கு வாணலியில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க. அஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாய் வந்து அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாங்க. இப்போது மிதமான தீயில வச்சு வரமிளகாயை நல்லா வறுத்துக்கலாங்க. நல்லா வறுத்தரணும், ஆனால் கருக விட்டுறக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு மிளகா நல்லா வறுத்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போது வரமிளகா வறுத்த அதே எண்ணெயில் நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேங்க. அஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு அளவான மீன் குழம்புக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேங்க. நீங்கள் ரெண்டு பேர் அளவுக்கு செய்ய போகிறீங்கன்னா ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயத்து கூடவே பத்துலேருந்து பதினோரு பல் அளவுக்கு பூண்டு வந்து நான் எடுத்திருக்கேங்க. இது மீடியம் சைஸ் பூண்டுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய பல் பூண்டு அப்படின்னா அஞ்சு பல் பூண்டு சேர்த்திங்கன்னா போதுமானதாக இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் வர மல்லி சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி எடுத்திருக்கேங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துற வேணாம், கசந்த மாதிரி ஆகிடும். ரெண்டு ஸ்பூன் வர மல்லி, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. மல்லி சீரகம் ரெண்டையுமே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சு மசாலாத்தூள் வந்து சேர்த்துக்கணுங்க. இல்லைன்னா வந்து கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மசாலா பொருள்லாம் நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே வந்து வதங்கினா போதும். இப்போது அந்த சூட்லேயே வந்து நம்ம தேங்காயை சேர்த்துக்கலாங்க. கால் மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேங்க. துருவிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன பல்லாவும் சேர்த்துக்கலாம். அஞ்சு பேருக்கு செய்கிறதுனால கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ரெண்டு பேர் இல்லைன்னா மூணு பேர் அளவுக்கு செய்கிறீங்கன்னா அந்த கால் மூடி தேங்காயிலையும் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் தேங்காய் சேர்த்துருக்கேங்க. அந்த சூட்டுலேயே நமக்கு தேங்காய் வந்து வதக்கி விட்டுட்டா போதுங்க.
இப்போது தேங்காயை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டேங்க. வெங்காயம் தேங்காயெல்லாம் நல்லா ஆறட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் தேங்காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கணுங்க. இப்போ நம்ம வரமிளகா வந்து சேர்த்துக்கலாங்க. வரமிளகா சேர்த்துட்டு நைஸாக நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்ச மசாலாவை பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேங்க. வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டு இது கூடவே ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியையும் பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டேங்க. ஒரு கிலோ அளவுக்கு கட்லா மீன் எடுத்திருக்கேங்க. சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த வகை மீனுனாலும் இதே மாதிரி மீன் குழம்பு மெத்தடில் செஞ்சிங்கன்னா சுவை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி கட்லா மீன் குழம்பு நான் மண் வடசட்டியில் தாங்க செய்ய போகிறேன். இப்போது வடசட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் கம்மியானாலும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புனால இன்றைக்கி நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அதிகமாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேங்க. இப்போ வெந்தயம் கடுகு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு போல் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயத்தை கூடவே ஆறு பல் பூண்டு வந்து தோலோட ஒன்றா ரெண்டாக தட்டி சேர்த்துக்கிறேங்க. மீன் குழம்புக்கு இந்த மாதிரி பூண்டு ஒன்றா ரெண்டாக தட்டி சேர்க்கும் போது வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டுமே வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு நாலு நிமிஷம் போல் வெங்காயம் நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி வந்து பழமான தக்காளியாக நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. தக்காளி சேர்த்துட்டு தக்காளி மசியறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க, கல்லுப்பு. தக்காளி வந்து நமக்கு நல்லா மசிஞ்சிடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்க்கணும். மீன் குழம்புக்கு தக்காளி நல்லா இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா தக்காளி தோல் வந்து நமக்கு மசிஞ்சிருச்சு. இனி நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளி கூடயே அந்த எண்ணெயில் நல்லா மசாலாவை ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறம் நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. பெரிய டம்ளரில். உங்களுக்கு குழம்புக்கு திக்காக வேணும்னா தண்ணியை வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் திக்காக தாங்க குழம்பு வைக்க போகிறேன். நம்ம மசாலாலாம் வறுத்து அரைச்சதுனால வெங்காயம் தேங்காய் எல்லாமே எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு தான் அரைச்சிருக்கோங்க. அதனால் ரொம்ப வந்து கொதிக்க வைக்கணுங்கிறது இல்லைங்க. ஒரு கொதி இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம புளி தண்ணியை சேர்த்துக்கலாங்க. பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேங்க.
புளி கரைச்சி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நான் அளவு காட்டுறதுக்காக உங்ககிட்ட புளியை வந்து காட்டுறேன். இப்போது கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைசலை வந்து மீன் குழம்புல சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுங்க. குழம்பு நமக்கு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இனி நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கட்லா மீனை வந்து சேர்த்துக்கலாங்க. மண் வடசட்டியில் நம்ம கட்லா மீன் குழம்பு செஞ்சுருக்கிறனால இதோட சுவை வந்து இன்னுமே நல்லா இருக்குங்க. நீங்கள் எந்த மீனுனாலும் இதே மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி செஞ்சிங்கன்னா அதோட சுவை வந்து இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ மீன் எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. டென் மினிட்ஸ் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டுங்க. மீனும் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போது டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. மீனில் நமக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் எல்லாமே நமக்கு நல்லா வெந்திருக்குது. இந்த மீன் குழம்பு பழசாக ஆக நல்ல சுவை வந்து நல்லா இருக்குங்க. மண் வடசட்டியில் மீன் குழம்பு நம்ம செஞ்சுருக்கிறதுனால இதோட ருசியும் இன்னும் நல்லா இருக்குங்க. ஒரு தடவையாவது இந்த மாதிரி மெத்தடில் மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். திரும்ப இதே மாதிரி தான் செய்ய சொல்லி சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட மீன் குழம்பு மிஞ்சாதுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் நான் சொன்ன அளவுகள் படி உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.